வணக்கம் நண்பர்களே! ராவணனின் 10 தலைகள், அதன் உண்மையான அர்த்தம். ராவணன் வெறும் வில்லனா? இல்லையா ஒரு ஞானியா? ராவணனை நாம் பெரும்பாலும் வில்லன் என்றே நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவன் மிகப்பெரிய அறிஞனும், பக்தனும், சிறந்த அரசியலாளியும், போர்முனை வீரனும், இசைஞானியும், தத்துவவாதியும் இருந்தான். அவனது 10 தலைகள் வெறும் மந்திர சக்திகளாலோ தோற்றத்திற்காகவோ இல்லை. அவை அவன் கொண்டிருந்த அசாத்தியமான அறிவையும் ஞானத்தையும் பிரதிபலிக்கின்றன. இன்று நாம் ராவணனின் 10 தலைகள் எந்த அர்த்தங்களை கொண்டுள்ளன, அவை எப்படி அவனுக்கு கிடைத்தன, அவனுடைய உயர்வு மற்றும் வீழ்ச்சி என்ன என்பதை காணப்போகிறோம். ராவணன் பக்தியும் அறிவும் கொண்ட ராஜா. ராவணன் லங்காபுரியை ஆண்ட மிகச்சிறந்த அரசனாக இருந்தான். அவன் வெறும் வில்லன் மட்டுமல்ல, அவன் சிவபெருமானின் தீவிர பக்தன். அவன் 4 வேதங்களிலும் 64 கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவன். அதனால்தான் அவன் ஒரு பெரும் ஞானியாகவும் போற்றப்பட்டான். ராவணன் ஒரு பக்தன் முதல் ஒரு வீரன் வரை அவன் சிவபெருமானை தன் இறைவனாக வழிபட்டவன். அவன் மந்திரவாதம், ஆயுதக் கலைகள், தத்துவ அறிவு அனைத்திலும் திறமை பெற்றவன். அவன் சங்கீதத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவன். சிவபெருமான் மகிழும் இசையை கற்றவன். அவன் வானரங்களை கூட தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவன். அதனால்தான் வாலியை தோற்கடிக்க ராமனுக்கே நேரம் எடுத்தது. ஆனால் அவன் அகந்தையால் அழிந்து போனான். அதன் காரணமாகவே அவன் தனது பெரும் அறிவை கூட சரியாக பயன்படுத்தவில்லை. 10 தலைகளின் மறுபக்கம், அதன் உண்மையான அர்த்தம். ராவணன் பிறக்கும் போது அவனுக்கு 10 தலைகள் இருந்ததா? இல்லை. அவன் கடுமையான தவம் மற்றும் சிவபக்தி மூலம் இந்த 10 தலைகளை பெற்றான். புராணங்களில் கூறப்படுவதுபடி அவன் சிவபெருமானை மகிழ்விக்க தனது தலையை ஒருவர் எடுத்து அர்ப்பணித்தான். அவன் ஒவ்வொரு முறையும் தலையை அர்ப்பணிக்க சிவன் அவனுக்கு அருள் கொடுத்து புதிய தலைகளை வழங்கினான். இவ்வாறு 10 தலைகள் அவனுக்கு கிடைத்தன. இவை உண்மையில் 10 அரிய விஷயங்களை குறிக்கின்றன. காமம், ஆசை, கோபம், செருக்கு மயக்கம், பொய் நம்பிக்கை மோகம், பற்றுதல் தொய்வு, அகந்தை மறதி, பேராசை பயம், பயம் ஈர்ப்பு, பொறாமை பொய்மையே, தன நிலைமை அறிவியல், ஞானம். ராவணன் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கினான். ஆனால் அவன் அகந்தையால் வீழ்ந்தான். ராவணன் சிவபெருமானை மகிழ்விக்க அருமையான தவம் செய்தான். அவனது தவத்தின் சுட்டெரிக்கும் தீவிரத்தால் அவன் சிவனையே தனது தோழனாக வைத்தான். ஒரு முறை அவன் கைலாய மலைத்தையே தூக்க முயன்றான். அதை பார்த்த சிவபெருமான் தன் காலில் அழுத்தம் கொடுத்து அவன் அடியோடு சிக்கிக் கொண்டான். அவன் நீண்ட நாட்கள் தவித்த பின் சிவ தாண்டவம் பாடி சிவனை மகிழ்வித்தான். அப்போது சிவன் அவனுக்கு மிகவும் சக்தியான ஆசியையும் ஆயுதத்தையும் வழங்கினான். அவன் மிகப்பெரிய அறிவாளியும் பக்தனும் ஆனாலும் அவன் தன்னம்பிக்கையை அகந்தையாக மாற்றிக்கொண்டான். அவன் தன்னைத்தான் உலகின் மிகப்பெரிய மனிதன் என்று நினைத்தான். அவன் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் புறக்கணித்தான். அவன் சிவனிடம் பெற்ற சக்தியை தவறாக பயன்படுத்தினான். அதனால்தான் அவன் சீதையை கடத்தி ராமனின் எதிரியாக மாறினான்.
ஆகமகடம் ஒருவருக்கு அறிவும் இருக்க வேண்டும், அதற்கு அருகில் உண்மையான தர்மமும் இருக்க வேண்டும். அதுவே ராவணனின் கதை நம்மை சொல்லும் முக்கியமான பாடம். அறிவு மட்டுமே போதாது, தர்மமும் நற்குணமும் தேவை. பக்தி பெரியதாக இருந்தாலும் அகந்தை இருந்தால் அது அழிவை தரும். சிறந்த ஞானம் கூட தவறான பாதையில் சென்றால் வீழ்ச்சி ஏற்படும். சக்தி என்பது ஒரு பரிசு. அதை தவறாக பயன்படுத்தினால் அது அழிவை தரும். உங்களின் கருத்து? இந்த கதையில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பகுதி எது? கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம் என்று பதிவு செய்து உங்கள் ஆதரவை காட்டுங்கள். இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். மற்ற ஆன்மீக மற்றும் புராண கதைகள் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம். ராவணன் தியானத்தில் இருப்பது, பின்னணியில் ஓம் நம சிவாய மந்திரம்.